Rajini Kamal நடிக்கிற படத்துல ரோலெக்ஸ் யாரு தெரியுமா? உலகழகி ஐஸ்வர்யா ராய் அப்படி சொல்லலாம். ஆனா அதுல ஒரு பிரச்சனைன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. சூப்பர் உமனா நடிச்சவங்க இப்ப சூப்பரான படத்துக்கு வாய்ப்பு கேட்கறாங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல கூலி படம் வந்துருச்சு. அடுத்ததா ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே பெரிய கியூரியாசிட்டி ஏற்படுத்துற மாதிரியான ஒரு ஸ்டோரியா தான் இது பார்க்கப்படுது. ஆனா இதுக்கப்புறமா அதெல்லாம் நடக்குமா? ஏன்னா ஜெயிலர் டூ படத்துடைய ஷூட்டிங்கும் ஓடிட்டு இருக்கு. ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் நிறுவனமும் சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் மட்டும்தான் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மேபி இவங்க ரெண்டு பேரும் பண்றாங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கம்பெனி கூட வந்து சப்போர்ட் பண்றதுக்கு செம சான்சஸ் இருக்கு. இப்படி ஒரு முயற்சி தான் இப்போ எடுத்திருக்காங்க. கமல் அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் நமக்கு தெரியும், ரஜினி அவர்களுடைய ஆரம்ப காலமும் நமக்கு தெரியும். கமல் அவர்கள் கதாநாயகனாக நடிக்கிற படத்தில் மேபி வில்லனாவோ குணச்சித்திர நடிகராவோ ஒரு காமெடியனாவோ படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. ஆனால் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. அது மியூச்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயம்ன்றதும் நமக்கு தெரியும். இப்போ அந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்குண்டான வேலைகள்லாம் பண்ண ஆரம்பித்ததே உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, கூடவே இன்னொரு விஷயத்தையும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரோலெக்ஸ் கதாபாத்திரம் நம்ம எல்லாருக்கும் விக்ரம் படம் மூலியமாக தெரியும். ரோலெக்ஸ் அப்படின்னு ஒரு படமே எடுக்க போகிறோம், அதில் சூர்யா தான் கதாநாயகன், இரும்பு கை மாயாவிலாம் தூக்கி போடுங்க அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக ரோலெக்ஸை வச்சு ஒரு வெப் சீரிஸாக ஒரு படமாக பிளான் பண்ணலாமா அப்படின்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ரோலெக்ஸ் கதாபாத்திரம் இதுக்குள்ளே வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு பேருக்கும் செம பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. கூட சூர்யா அவர்களையும் இதில் சேர்த்துட்டாங்கன்னா இந்த படம் வசூல் ரீதியாக பெரிய லாபத்தை சம்பாதிக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு இப்போ ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு சூர்யா ஒத்துப்பாரா அப்படின்னு தெரில. அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு ஓகே சொல்லிட்டு உள்ளே வந்தாலும் யாருக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுன்றதுல சிக்கலாகும். மேபி யாரோ ஒரு கேரக்டர் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் அவருடைய கேரக்டர் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு பேசுவாங்க. இப்படி நிறைய விஷயங்களை டேக்கிள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால தான் இதற்குண்டான பேச்சுவார்த்தை இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. உலக அழகி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ஐஸ்வர்யா ராய் தான் சொல்கிறோம். ஏன்னா உலக அழகி ஐஸ்வர்யா ராய்னு நம்ம பெரும்பாலும் மாசத்துல ஒரு தடவையே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிடுவோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வார்த்தையுடைய தாக்கமானது கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஆனால் என்னுடைய பேரை தேவையில்லாமல் எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இப்போது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க ஐஸ்வர்யா ராய். இதிலிருந்து நம்ம இதுக்கப்புறமா ஐஸ்வர்யா ராய் உலக அழகி அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோட்டோவையோ பேரையோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் மேட்ரு அதுவே கிடையாது. ஆக்சுவலாக அவங்க சொன்னது என்னென்னா, நிறைய ப்ராடக்ட்ஸ் நிறைய நிறைய கம்பெனிஸ் எதுவுமே எங்கிட்ட ஒப்புதல் வாங்காமல் அவங்களாவே என்னுடைய ஃபோட்டோவை யூஸ் பண்ணி பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அதுக்காக மட்டுமே தான் இனிஷியேட் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் நினச்சிட்டாங்க இதுக்கப்புறமா அவங்களுடைய பேரே யாரும் ஃபன்னுக்காக கூட பயன்படுத்தக்கூடாது, உள்ளுக்குள்ளே படத்துக்குள்ளே எதுலேயுமே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது கிடையாது. ரொம்ப தெளிவாக இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கான வேலைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. நம்ம இங்கே பேச வேண்டியது என்னென்னா, தெளிவுபடுத்துறதுக்காக மட்டும்தான். அது வெறும் பிராண்ட் அண்ட் கமர்ஷியல் ஆட்ஸாக அவங்களுடைய பேரை அவங்ககிட்ட கேட்காம யூஸ் பண்ணக்கூடாது. பட் படங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதெல்லாம் ஃபன்னாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயம். அப்படியுமே அவங்கள டேமேஜ் பண்ணாத மாதிரி இருக்கணும். அது நமக்கே தெரியும். நாக் அஸ்வினுடைய இயக்கத்தில் கல்கி two eight nine eight A D அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பிரபாஸோடைய நடிப்பில் அமிதாப் பச்சன் நடிக்க, தீபிகா படுகோன், இந்த படத்தில் எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச முகங்கள் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் காஸ்ட் பண்ணி இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருந்தாங்க. சிஜிலாம் அடிச்சுக்கவே முடியாதுன்ற அளவுக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்துடைய அடுத்த பாகமும் உருவாகுதுன்றதை நமக்கு சொல்லியிருந்தாங்க. அதற்குண்டான வேலைகளும் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில லோகா அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு இல்லையா, கல்யாணி பிரியதர்ஷனுடைய நடிப்பில். இந்த படத்தை பற்றி கல்யாணி பிரியதர்ஷன் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்கி படத்தை பற்றியும் புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. கூடவே இந்த கல்கி படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்குமே ஆர்வமாக தான் இருக்குது. நாக் அஸ்வின் மாதிரியான ஒரு இயக்குனர் நம்மளுடைய சினிமாவில் கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான மைண்ட் இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்னு அவரை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஈவன் நம்ம பாகுபலிலாம் பார்க்கும்போது கூட அது பெரிய பிரம்மாண்டமாக நம்ம இருந்துச்சு. ஏன்னா அதை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுனால. அதுக்கப்புறமா அதை விட ரொம்ப அட்வான்ஸ்டான கிராஃபிக்ஸ் வந்தாலும் பழகிருச்சு போப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிஜமாவே நாக் அஸ்வினுடைய இயக்கத்தில் ரிலீஸ் ஆன அந்த கல்கி படம் டெக்னிக்கல் வைஸாக செம சவுண்டான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு புரிஞ்சு எனக்குமே ஆசையாக இருக்குது. நான் கண்டிப்பாக கல்கியில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சா ஓடிடுவேன் அப்படின்ற லெவலுக்கு சொல்லியிருந்தாங்க. ஈவன் லோக்காவுமே யாருமே எதிர்பாராத லெவலில் ஒரு சூப்பர் உமன் கதாபாத்திரத்தில் நடித்ததுனால படம் பட்டையை கிளப்பிட்டு போய்கிட்டு இருக்கு. டிக்யூ உடைய ப்ரொடக்ஷனில் இந்த படம் இப்படி போகும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆல் லாங்குவேஜிலும் இந்த படம் சக்ஸஸ் தான் சொல்கிறாங்க. அமரன் படத்துடைய சக்ஸஸ்க்கு அப்புறமா யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு சக்ஸஸ் படமாக ரிலீஸ் ஆன திரைப்படம் மதுராசி. ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்தில் vidyut jammwal இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. படம் பட்டையை கிளப்பிட்டு போய்கிட்டு இருக்கு. அதனால அடுத்தடுத்த படத்துக்கும் சிவகார்த்திகேயன் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு ஆடியன்ஸ் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். சரி, அடுத்தடுத்த படங்கள் யாரோட சொல்லுங்கப்பா. ஆல்ரெடி டான் அப்படின்ற படத்தை சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ணியிருப்பார்ல, அந்த படமும் வசூல் ரீதியாக ஒரு வெற்றி அடைஞ்ச திரைப்படம். நீளமான படம், ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு படம். ஆனாலும் அந்த படம் வசூல் ரீதியாக ஒரு வெற்றி, சென்டிமெண்ட்டாகவும் அந்த படம் செம சக்ஸஸ். சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியாக நவம்பரில் இன்னொரு படம் ஸ்டார்ட் ஆகுதுப்பா. அது வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில். ஏன்னா ஆல்ரெடி கோட் படத்தில் துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு விஜய் சொன்னதுக்கு அப்புறமா தானே சிவகார்த்திகேயன் விஜய் இடத்த பிடிக்க போறாரு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் எதை பற்றியும் யோசிக்காம ரொம்ப ஈஸியாக துப்பாக்கி கொடுத்துட்டு அப்படியே அவர் பாட்டுக்கு அவர் ஒரு ரூட்டில் போயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா நமக்கு வந்து அப்டேட் நான் சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரியே வெங்கட் பிரபுடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயனை வேற ஒரு பரிமாணத்தில் காட்ட போகிறதாகவும் ஆல்ரெடி நமக்கு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. சரி, இதுக்கு அடுத்த படம் யாரோடது? புஷ்கர் காயத்ரியோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க. விக்ரம் வேதாக்கு அப்புறமா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அவங்க மேல இருந்துச்சு. ஆனா இன்னும் அதை பூர்த்தி பண்ற மாதிரி ஒரு படம் கொடுக்காம இருக்காங்களேன்னு எல்லாருக்கும் ஒரு வேதனை. ஆனா அது எல்லாத்தையும் டேக்கிள் பண்ற மாதிரி ஒரு படமா சிவகார்த்திகேயன் வச்சு எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட் கொடுத்துருந்தாங்க.
இது இல்லாமல் ஆல்ரெடி ஷூட்டில் இருக்கக்கூடிய பராசக்தி திரைப்படம் சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகிடும் சுதா கோங்கராவுடைய இயக்கத்தில். சரி, இன்னும் இதுக்கப்புறமா வரக்கூடிய அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கேயும் இருக்குது. குட் நைட் அப்படின்ற திரைப்படம் விநாயக் இயக்கியிருந்தார் இல்லையா, அவருடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுக்கு ஸ்டோரி கேட்டிருக்காராம். அந்த ஸ்டோரியும் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அதோடைய பிளானிங்கும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி சிவகார்த்திகேயனுடைய அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே லைனப்பில் இருக்கு. சீக்கிரமாகவே நெக்ஸ்ட் இயருமே ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.